ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ கல்யாணராமர் ஆலய அர்ச்சகர் தினேஷ் ஐயர். பார்த்துட்டு இருக்க அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். ரொம்ப விசேஷமா ஆடி அமாவாசையிலிருந்து வளர்பிறை 5ஆம் நாள் கருட பஞ்சமி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது உத்தேசமா இந்த வாட்டி நம்ம ஆலயத்துல 29 ஜூலை மாதம் செவ்வாய்க்கிழமை மாலை இந்த 3ல இருந்து 4:30 ராகு காலத்துல ரொம்ப சிறப்பா வேள்வி யாகம் பண்றோம். இந்த யாகம் யாருக்காக பண்றோம் அப்படின்னா, திருமண தடை நிவர்த்தி பண்ணணும், திருமணம் ஆகாம இருக்கு அப்படின்னா, இல்ல அது மட்டும் இல்லாம ஜாதகத்துல நாகதோஷம் சொல்லக்கூடிய அந்த நாகதோஷம் இருக்கு அப்படின்னா உடனடியா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பக்தர்கள் கோவில் பக்கத்துல இருந்தீங்கன்னா கோவிலுக்கு வாங்க. தூரமா இருக்கீங்க அப்படின்னா யாருக்கு திருமணம் ஆகலையோ அந்த ஜாதகத்தை வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. கீழே தெரியுற நம்பருக்கு. நிச்சயம் உங்களுக்காக சங்கல்பம் பண்ணிப்போம். எந்தவித கட்டணம் கிடையாது, முழுக்க முழுக்க இலவசம். மேலும் இதை பத்தி விவரம் தெரியணும்னா கீழே இருக்க நம்பரை உடனே தொடர்பு கொள்ளுங்க. நமஸ்காரம்.